அனைவருக்கும் வணக்கம். நான் Karthikeyan. Kanshiga click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஷார்ட் பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சித்தர்கள் அவர்களுடைய வித்தையின் பயிற்சி ரகசியம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக பதிவுகள் மற்றும் சித்தர்களின் வித்தை, அவர்களுடைய ரகசியம், அவர்கள் எப்படி ஆத்ம நிலை அம அடைஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்த படிப்படியாக நாம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். புருவ மையத்தில் உள்ள சுழிமுனை வாசலை நோக்கி மெதுவாக மெதுவாக மிகவும் பொறுமையாக மெதுவாக சித்த வித்தை உபதேசத்தின்படி ஊதும் போது சுழிமுனை வாசலில் உண்டாகும் உஷ்ணம் பேரானந்தம் சுகத்தை தரும். காலப்போக்கில் நீங்கள் அதை ஊத வேண்டிய அவசியம் இல்லை. சுழிமுனை வாசலில் கபம் கரைந்துவிட்டால், அவ்விடத்தில் சுழிமுனை வாசல் திறந்துவிட்டால் ஜீவனிலிருந்து ஜீவசக்தி வாயு வெளிவருவதை நன்றாக உணர முடியும். அந்த ஜீவசக்தியான வாயுவை நம் மூக்கின் வழியாக வீணாக வெளியேற்றாமல் உள்ளுக்குள்ளேயே சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் உபதேசித்தபடி ஏற்றி இறக்கி, அதாவது கதாகதம் செய்து வந்தால் இது நாளடைவில் நாம் ஏற்றிருக்க தேவையில்லை. கபம் கரைந்துவிட்டால் தானாக உள்ளுக்குள்ளேயே நம் ஜீவன் நாம் சுவாசிக்கும் அண்ணாக்குக்கும் நடுவே நடனமிடும். அதுவே சிதம்பர நடராஜ நடனம். அதுவே ஜீவசக்தியான வாயுவின் மூலம் நம் உடலை புணர்ச்சி செய்வதை உணரும் தருணமாகும். செடிக்கு அடியில் தண்ணீரை ஊற்றினால் அதன் கிளைகள் புத்துணர்ச்சி பெறுவது போல சிரசினுள் அடங்கி நம் ஜீவன் தன் ஜீவசக்தி வாயுவால் நடனமிடும் போது உடல் முழுவதும் அதன் சக்தி வியாபித்திருக்கும். இந்த உணர்வை உணர்வது என்பது அவரவரின் பக்குவத்தை பொறுத்தது. பக்குவம் என்றால் உங்கள் சக்தியின் உங்கள் கதியின் வேகத்தை பொறுத்து வேகமாக ஏற்றி இறக்கினீர்கள் என்றால் அது உடல் உஷ்ணம் அதிகமாகி வயிற்று குடல்களில் புண் உண்டாகும். மெதுவாக, மிகவும் பொறுமையாக மெதுவாக ஏற்றி இறக்க வேண்டும். பக்குவ நிலை வரும் வரை பொறுமை அவசியம். இது போன்ற தொடர் முயற்சிக்கு பயிற்சி, பொறுமை, ஆத்ம பிதாவின் கருணை கண்டிப்பாக தேவை. உயிர் வேறு, உடல் வேறு. நம் உயிர் அல்லது நம் ஜீவன் தன்னுடைய ஜீவசக்தியினால் பிராண வாயுவினால் நம் உடலை புணர்ச்சி செய்ய செய்து வருகிறது. அதை உணர சித்தர்களின் வித்தை ரகசிய பயிற்சி, பொறுமை, பக்குவம் மிகவும் தேவை. புற உலக சஞ்சாரங்களிலிருந்து விலகி அதை கவனித்திருப்பதே பேரானந்த நிலையாகும். நன்றி, வணக்கம்.